ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, fifth standard first term Tamil work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன்ஸ் வந்து ஃபிஃப்த்து லெசன். ஃபிஃப்த்து லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கல்வி செல்வமும் பொருட்செல்வமும். பாருங்கள், அதோட ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். படத்திற்கேற்ற தொடரை பொருத்துவேன். இதில் சில பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற தொடர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, அதை பொருத்தலாமா? பாருங்கள், இதை பார்க்கும்போது எப்படி இருக்குது? கல்வி கற்காதவன் எதற்கு ஒப்பாவான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது கல்வி கற்காதவன் எதுக்கு ஒப்பாவான்? கல்லுக்கு தான் ஒப்பாவான். அடுத்து பாருங்க, இங்கே பணத்தாள் கொடுத்துருக்காங்களா? இங்கே பணம் பத்தும் செய்யும். அடுத்து இங்கே ஆண் லெட்டர் கொடுத்துருக்காங்களா? இளமையில் கல். அடுத்து பாருங்க, சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த படத்துக்கு ஏற்ற தொடர் வந்து சென்ற இடமெல்லாம் சிறப்பு. தேர்ந்தெடுத்து எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இளமையில் கல்வி சிலையில் எழுத்து, அதுதான் இது. இங்கே பாருங்க, இளமையில் கல்வி சிலையின் மேல் எழுத்து. அடுத்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இது வந்து திரு திருக்குறள். அப்புறம் கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பாவான். இப்போ கல்வி கற்காதவன் எதற்கு ஒப்பாவான்னா களர் நிலம், அதான் கல்லிற்கு சமம் சொல்லுமா, களர் நிலத்திற்கு ஒப்பாவான். பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, இல்லாரை எல்லாரும் எள்ளுவர். இதெல்லாம் திருக்குறளோட வரிகள். சரிங்களா? அடுத்து பாருங்க, உரையாடலை படிப்பேன், படத்திற்கேற்ற தொடரை எடுத்து எழுதுவேன். இந்த உரையாடலை படித்துட்டு கீழே இந்த படத்திற்கு ஏற்றது மாதிரி இங்கே சிலையில சிலை செதுக்குறாங்க சிற்பி. இளமையில் கல்வி சிலையில் எழுத்து. அடுத்து பாருங்க, இங்க நாணயம் கொடுத்துருக்காங்க. கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். இங்கே திருவள்ளுவர் இல்லாரை எல்லாரும் எள்ளுவர். சரிங்களா? அடுத்து பாருங்க, படித்து பார்ப்பேன் சரியான தெருவிற்கு வண்ணமிடுவேன். இதை படித்துட்டு கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். கல்வி கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பாவார் என்று கூறியவர் யார் அப்படின்னா பாரதி தாசன். அடுத்து பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இத்தொடரில் வள்ளுவர் பொருட்செல்வத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கிறார். அடுத்து கல்லாதவர் இச்சொல்லின் எதிர்ச்சொல் எது அப்படின்னா கற்றவர். அப்புறம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுபவர் யார் அப்படின்னா அவரும் கற்றவர் தான். அடுத்து களர் நிலம் என்பதன் பொருள் பயிர் செய்ய உதவாத நிலம்தான் என்னன்னு சொல்லுவாங்க, களர் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து புத்தகத்தில் தேடி. தமிழரசி கலந்துரையாடலை எதில் பார்த்தாள்? தமிழரசி கலந்துரையாடலை தொலைக்காட்சியில் பார்த்தாள். அடுத்து பாருங்க, கல்வியின் சிறப்பை பற்றி பேசியது யார்? கல்வியின் சிறப்பை பற்றி பேசியது மலர்விழி. அடுத்து கல்வி குறித்து வள்ளுவர் பாரதிதாசன் கூறியவற்றை எழுதுக. கல்வி கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பாவான் அப்படின்னு சொல்லி பாரதிதாசனும், கேடில் விழுச்செல்வம் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவரும் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து தமிழ் ஆசிரியர் நாணயத்தை எதற்கு ஒப்பிட்டு கூறினார்? தமிழ் ஆசிரியர் நாணயத்தை கல்விக்கும் பொருளுக்கும் ஒப்பிட்டு கூறினார். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் பிழையை திருத்துவேன். குரங்கு பழத்தை தின்றான், தின்றான் வராது, ஏன்னா அது வந்து ஒன்றன் பால், தின்றது.
சிறுவர்கள் பள்ளியில் விளையாடினாள், இது தவறு. சிறுவர்கள் பள்ளியில் விளையாடினார்கள். அடுத்து யானைகள் கரும்பை தின்றது. யானைகள் வந்தாலே பன்மையில வந்திருக்கு. இப்ப யானைகள் கரும்பை தின்றன. கலா பாடல் பாடினான். கலா என்பது பெண்பால் குறிக்கக்கூடியது, அதனால கலா பாடல் பாடினாள். சரிங்களா? அடுத்து பாருங்க, உரையாடலை படிப்பேன், பிழை திருத்தி எழுதுவேன். இந்த உரையாடலை படிச்சுட்டு கீழே இருக்க எழுதணும். தேன்மொழி அகிலன் ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி. இந்த பூங்கா அழகாக இருக்கின்றது அல்லவா? அகிலன், ஆமாம், இது மிகவும் அழகாக காட்சி அளிக்கின்றது. தேன்மொழி சொல்றாங்க, இங்கே பார், வண்ண வண்ண பூக்கள் இருக்கின்றன. அகிலன், ஆமாம் ஆமாம், இந்த பூக்கள் பார்க்க பார்க்க எவ்வளவு அழகு. தேன்மொழி, இதுபோல் நம் வீட்டிலும் பூக்கள் பூக்க நாம் என்ன செய்யலாம்? அகிலன் சொல்றாங்க, எங்கள் வீட்டின் அருகில் விதைக்கடை இருக்கின்றது. தேன்மொழி, வா, நாம் இருவரும் அங்கு சென்று விதை வாங்குவோம், பிறகு பூந்தொட்டியில் விதைகளை விதைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட உரையாடலை முடிச்சுக்கிட்டாங்க. அடுத்து பாருங்க, இரண்டு பத்திகளையும் படிப்பேன், விரு விடுபட்டதை நிரப்புவேன். இங்க நரி நரி ஒன்று நடுங்கி கொண்டிருந்தது. அதை பார்த்த கரடி ஏன் நடுங்குகிறாய் என கேட்டது. குளிர் அதிகமாக இருக்கிறது என்றது நரி. எனக்கு ஒன்றும் குளிரவில்லையே என்றது கரடி. உனக்கு முடி அதிகமாக இருக்கிறது, அதனால் தான் குளிரவில்லை என்று சொல்லியது நரி. அவை இரண்டும் முள்ளம்பன்றியிடம் சென்றன. முள்ளம்பன்றியோ எனக்கும் குளிரவில்லையே என்றது. இதை கேட்ட நரி சற்று கவிழ்ந்து படு, உனக்கு தெரியும் உனக்கும் தெரியும் என்றது. கவிழ்ந்து படுத்ததும் ஆமாம் குளிர்தான் குளிர்தான் என்றது. மூன்றும் குளிரை போக்க மான்களிடம் சென்றன. மான்கள் தீ மூட்டின, அனைத்தும் குளிரை போக்கி கொண்டன. சரிங்களா? இப்ப இதுல இருக்கக்கூடிய விடுபட்ட சொற்களை நம்ம இங்க எழுதலாம். அதே தான் என்னென்னலாம் இருக்குன்னா, நடுங்கி, கரடி, இந்த இடத்துல நரி, இங்கே குளிரவில்லை, இங்கே முள்ளம்பன்றியிடம் குளிர்தான், மான்கள் குளிரை போக்கி கொண்டன. இப்ப விடுபட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்க எழுதிக்கோங்க. அடுத்து படிப்பேன் மின்னுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதெல்லாம் படிச்சுட்டு இங்க என்ன கேட்டிருக்காங்க, உயிரற்றவை தாவரங்களிலிருந்து கிடைப்பவை அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான சொற்களை இந்த அட்டவணையிலிருந்து எடுத்து எழுதணும். சரிங்களா? அடுத்து படிப்பேன் மகிழ்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை படித்து பழகிக்கோங்க. அப்புறம் விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த சொற்களை வந்து நீங்கள் எவ்வளோ நேரத்துக்குள்ளே படித்து முடிக்கிறீங்களோ அந்த நேரத்தை இங்கே வந்து குறித்து வைத்து கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும் போது எவ்வளோ நேரம், செகண்ட் டைம் படிக்கும் போது எப்படி இப்போ நாலு தடவை படிங்க. நாலு தடவை படிச்சுட்டு அதை வந்து ஒவ்வொரு டைமும் அந்த டைமிங் வந்து குறைஞ்சிட்டு வருதா அப்படின்னு சொல்லி நீங்கள் நோட் பண்ணி வைக்கணும். அடுத்து அதே மாதிரி தான் இந்த பத்தியையும் படித்து இந்த இடத்துல நோட் பண்ணி வைக்கணும். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது எதுனா வளரறி மதிப்பீடு. பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக.
இதுல திருக்குறள் கொடுத்துருக்காங்களா? அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம். இதுல இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரக்கூடிய சொற்கள் எதுனா அடக்கம், கடக்க. இப்ப டா டா வந்து ஒன்று போல வருது, அப்ப அதுதான் இங்க. அடுத்து அடிக்கோடிட்ட சொல்லுக்கான பொருள் எது? இல்லார எல்லாரும் எள்ளுவர். இதுல அடிக்கோடிட்ட சொல் எது? எள்ளுவர். அதுக்குண்டான பொருள் இகழ்வர். அடுத்து பாருங்க, உரிய விடையை தேர்ந்தெடுக்க. மக்களிடம் அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒளிபரச் செய்வது எதுனா கல்வி. அடுத்து தொடரில் உள்ள எதிர் சொற்களை எடுத்து எழுதுக. கல்வியால் அறிவு வளர்கிறது, நன்மை தீமைகளை பகுத்தறிய முடிகிறது, நல்வழியில் வாழ முடிகிறது. இதுல இருக்கக்கூடிய எதிர்ச்சொல் நன்மை தீமை. அடுத்து யார் கூறியது? இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்னும் முதுமொழியை நாம் மறந்துவிடக்கூடாது. இதை கூறியவர் யார் அப்படின்னா தமிழ் ஆசிரியர். சரிங்களா? அடுத்து பாருங்க, உரையாடலை படித்து விடையளிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த உரையாடலை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். நல்வழியில் வாழ எது தேவை? கல்விதான் தேவை. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. களர் நிலத்திற்கு ஒப்பானவர் யார் அப்படின்னா கல்வி கற்காதவர். அடுத்து தவறான இணையை தேர்ந்தெடுக்க. கருதவும் வருந்தவும் என்பது தவறான இணை. கருதவும்னா என்னவும் வரும். ஸோ விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. என்ன விடை கொடுத்துருக்காங்கன்னா, தமிழரசி நேற்று கணினியில் கலந்துரையாடலை பார்த்தாள். இதுக்கு ஏற்ற வினா பார்த்தீங்கன்னா, தமிழரசி நேற்று எதில் கலந்துரையாடலை பார்த்தாள்? அப்ப அந்த எதில் என்ற வினாவுக்கு ஆன்சர் வந்து கணினி. அடுத்து முறைப்படுத்திய தொடரை எடுத்து தேர்ந்தெடுக்க. இங்க மாறி மாறி கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான முறைப்படுத்தின சொல் எது எதுனா அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி. சரிங்களா? அடுத்து பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கேட்டிருக்காங்க. என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? கொக்கானது பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும். எப்படி காத்திருக்கும்? அசைஞ்சா மீன் வராது அப்படின்னு சொல்லிட்டு அசைவில்லாமல் காத்து கொண்டிருக்கும். அடுத்து பிழையற்ற தொடரை கண்டறிக. தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள், இதுதான் பிழையற்ற தொடர். அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. இதுல வந்து கூற்று ஒண்ணு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மழையில் பாய்கின்ற நீரில் பெரிய மீன்கள் ஓடிக்கொண்டிருக்கும். அப்புறம் செகண்ட் ஒன் வந்து தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் காத்திருப்பர். இந்த பத்தியில கொடுத்தபடி கூற்று இரண்டு தான் சரியானது. அப்புறம் அறிவிலர் என்பதன் எதிர்ச்சொல் அறிவுடையோர். அடுத்து பத்தி உணர்த்தும் கருத்து யாது? தனக்குரிய காலம் வரும் வரை காத்து கொண்டிருக்க வேண்டும். வரும் வரை. சரிங்களா? அடுத்து பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்க? அணில் குரங்கிற்கு தந்த பழம் மாம்பழம். குரங்கு அளப்பம் என்பது ஒளிமரபு. குரங்கு மாங்கொட்டையை என்ன செய்தது? மண்ணில் புதைத்தது. அடுத்து மரம் வளரும் வரை பொறுமையாக காத்திருக்க வேண்டும் என கூறியது யார்? மரம் வளரும் வரை பொறுமையாக காத்திருக்க வேண்டும் என்று கூறியது எதுனா அணில். மரம் வளர்ந்தால் என்ன கிடைக்கும் என்று குரங்கு நினைத்தது? மரம் வளர்ந்தால் நிறைய மாம்பழங்கள் கிடைக்கும் என்று குரங்கு நினைத்தது.
சரிங்களா? இதில் பாருங்க, எங்கள் நிழலை கண்டுபிடியுங்கள், பெயர்களை எழுதுங்கள். இது என்ன மாதிரி இருக்குன்னா புலி, இது வந்து முதலை, இது வரி குதிரை, இது காண்டாமிருகம், கரடி, பன்றி, ஒட்டகச்சிவிங்கி. அதோட நிழலோட அந்த ஒரிஜினலோட நம்ம மேட்ச் பண்ணிடணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, விடுபட்ட எழுத்துக்களை நிரப்பி எங்களின் பெயர்களை கண்டுபிடியுங்களேன். இதில் வந்து குரங்கு, இது வந்து சிங்கம், சிறுத்தை. சரிங்களா? ஒரே எழுத்தை முதலிலும் முடிவிலும் கொண்ட விலங்குனா குரங்கு. பாருங்க, கூ கூ முதல்லையும் வரும், இறுதியிலும் வரும். அடுத்து தமிழ் மாதத்தை தன் பெயரில் கொண்ட விலங்கு சிறுத்தை. தை என்பது தமிழ் மாதம் தானே, அப்ப தமிழ் மாதத்தை தன் பெயரில் கொண்ட விலங்கு எதுனா சிறுத்தை. தங்கம் என்னும் சொல்லுக்கு ஒத்த ஓசையுடைய சொல்லை பெயராக கொண்ட விலங்கு எதுனா சிங்கம். சரிங்களா? அடுத்து பாருங்க, நாங்கள் யார் தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. வரிகள், எங்களுக்கு வரிகள் இருக்கும் அப்படின்னா வரி குதிரை, அப்புறம் புலி. எங்களுக்கு திமிழ் இருக்கும், ஒட்டகம், காளை மாடு. திமிழ் இருக்குங்களா, இதுக்கு பேர் தான் திமிழ். சரிங்களா? எங்களுக்கு கொம்புகள் இருக்கும், மான், எருமை. பாருங்க, இதுக்கும் கொம்பு இருக்கு, எருமைக்கும் கொம்பு இருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, என்னை பற்றி ஒரு பாடல் எழுதுங்களேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பூனைக்குட்டி கேட்குது. மியா மியா பூனை நான், மீசையுள்ள பூனை நான், வீட்டில் நானும் வளர்வேனே, பாலை நன்றாய் குடிப்பேனே, பல நிறங்களிலே இருப்பேனே, என்னிடம் வேறுபாடு ஒன்றும் கிடையாதே அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். சரிங்களா? ஓகே, இதோட இந்த லெசனோட ஆன்சர்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் வேற ஒரு லெசனோட ஆன்சர்ஸை நம்ம அப்லோட் பண்ணலாம். ஓகே குட்டீஸ், thank you.